தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா ஆயிரம், இல்லறவியல், இருபத்தி மூன்றாவது அதிகாரம், ஈகை, இருநூற்றி முப்பதாவது குறள். சாதலின் இன்னாததில்லை இனிததூம் ஈதல் இயையாக்கடை. இந்த குறளின் விளக்கம்: சாதலை காட்டிலும் துன்பமானது யாதுமே இல்லை. பிறருக்கு கொடுத்து உதவ நினையாத கடைப்பட்டவனை பொறுத்த மட்டில் அப்படி சாதலும் இனியதே ஆகும். அதாவது இந்த உலகத்தில் வந்து ரொம்ப கொடுமையானது, ரொம்ப துயரமானது சாதல், சாவு, இறப்பு. அந்த இறப்பை விட கொடுமையானது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் பிறருக்கு கொடுக்க முடியாத, கொடுத்து உதவ முடியாத ஒரு நிலை இருப்பவனிடம், பொருள் இருப்பவனிடம் பிறருக்கு கொடுத்து உதவ முடியாத மனம் உள்ளவன் இருப்பதை விட சாதலே மேலாம். அப்படி இருக்கிறத விட அவருக்கு அந்த சாவே மேலானதாக இருக்குமா. தன்னால் கொடுக்க இயலாத நிலையும் பொருள் இருந்தும் கொடுக்க முடியாதவரும் இருந்தும் சாதலே மேல் அப்படிங்கிறார் வள்ளுவர். இறத்தலே மேலாம். சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். ஒரு வறுமையாக இருக்கவருக்கு வந்து நம்மளால் அவருக்கு ஒரு உதவி பண்ண முடியலையே, ஒரு பொருள் உதவி செய்ய முடியலையே அப்படின்னு நினச்சி அவர் சாகிறதே சாவதே மேலானதாக, இனி இனிமையானதாக இருக்குமா. தன்னால் பொருள் கொடுத்து உதவ முடியாதவர் சாவே கொடுமை. ஆனால் பிறருக்கு பொருள் கொடுத்து உதவ முடியாத நிலை வந்து அந்த சாதலை விட கொடுமையானதான், இறப்பை விட கொடுமையானதான். சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாவு என்னும் துன்பத்தை விட வறியவருக்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. நம்மளால் ஒரு இறந்து நிற்பவருக்கு, ஒரு பொருள் இல்லாதவருக்கு கொடுக்க முடியலையே, நான் நான் அவருக்கு எந்த உதவியும் செய்ய முடியலையே, பொருள் உதவியும் உடல் உழை உடல் உத உதவியும் செய்ய முடியலையே அப்படின்னு நினைக்கிறதே வந்து அவருக்கு ஒரு பெரிய துன்பமாக, அது சாவை விட மேலானதான்.